Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சென்னை மாநகராட்சி தொடர்பாக பல பரபரப்பான செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. இது சம்பந்தமா நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தமிழ்நாடு பாஜகவோட விமன் கவுன்சிலர் uma anandhan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா.
இந்த மாநகராட்சி தபேதார் அவர்களை வந்து மெமோ கொடுத்தது, திரும்ப அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணது, இந்த விவகாரம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. என்ன நடந்தது?
அவங்க ஏதோ lipstick போட்டது ரொம்ப பிரைட்டாக இருக்குது அப்படின்னு ரெண்டு மூணு வாட்டி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு மெமோ கொடுத்துட்டு அவங்கள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதுவும் வேற ஏதோ இது இல்லாமல் ரொம்ப தள்ளி அந்த மாதிரி அந்த அவங்களோட இது வந்து பழிவாங்கிற ஒரு படலம் மாதிரி தெரியுது அப்படின்னு அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்
ஃபஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த lipstick விஷயங்கிறது இட்ஸ் ரொம்ப ரொம்ப ஒரு ட்ரிவியல் விஷயம். மாநகராட்சிக்கு எங்களுக்கு கவுன்சிலர்ஸ்க்கெல்லாம் இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான மக்களோட அத்தியாவசிய இதெல்லாம் இருக்குது, நிறைய அட்டன் பண்ண வேண்டியது. இவங்க வந்து இந்த திராவிட மாடல் வந்து ஈவே ராமசாமி எங்களுக்கு கொடிப்பிடிப்பவர்கள். அவர் வந்து பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்தவர், பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் அப்படின்னெல்லாம் பேசுகிறவங்க. எப்படி ஒரு லேடி இது lipstick விஷயம், அந்த லேடிக்கு lipstick இந்த கலர் யூஸ் பண்ணக்கூட உரிமை இல்லையா? அதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச கலரை தான் அவங்க யூஸ் பண்ணணுமா? அப்போது ஒருவேளை கருப்பு சேப்பு மேல் உதடு கருப்பு இலக்கியம் அந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டு வந்தால் அதை ஒத்துப்பாங்களா அப்படின்ற லெவலுக்கெல்லாம் நான் கேட்குற லெவலுக்கு இந்த இஷ்யூ பெருசாக இருக்குது. இதில்
சவுத் இந்தியாவில் ரொம்ப புகழ்பெற்ற கோயில் திருப்பதி. திருப்பதி லட்டு விவகாரம் வெடிச்ச போது பாஜக ஏன் பெரியவர் லெவல்ல போராட்டமே நடத்தல?
இது வந்து ஒன்று வந்து கண்டனம் தெரிவிச்சாச்சு எல்லாருமே, நிறைய பேர் இதை. அண்ட் இப்போ வந்து பொறுப்பில் இருக்கிறவர் இந்து தர்ம போராளி, யார் இது பண்ணாலும் அவர்கிட்ட நம்ம இந்த இஷ்யூவில் தப்பு கண்டுபிடிக்க முடியாத ஒரு தலைவர் அவர்.
ம்
இப்போ இதில் அன்காம்ப்ரமைசிங் இன் his ideology அவர்.
ம் ம்
ஸோ அப்படிப்பட்டவர் இருக்கச்சு நிச்சயமாக இதற்கு ஒரு விடிவு பிறக்கும் என்பது என்னுடைய திடமான ஒரு நம்பிக்கை.
முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தின திமுக இந்த விஷயத்துல சைலண்டா இருக்கிறத பத்தி உங்க கருத்து?
சனாதனத்தை அழித்து விட வேண்டும் அப்படின்னு இவர் பேசுவார், அடுத்து ஆராசா பேசுவார், அடுத்து அவங்களோட ஒன் ஆஃப் the இவங்க பேசுவாங்க. இந்த இந்த இஷ்யூவை ஹிந்துஸை கேவலப்படுத்துறதுல ஒரு இருபது யூடியூபர்ஸாவது இருப்பாங்க. அவங்க மேலெல்லாம் எந்தவித நடவடிக்கையும் கிடையாது. பட் பழனி பஞ்சாமிர்தத்தை திருப்பி பேசின உடனே இவர் திரௌபதி மோகன் அவர்களை போய் அரெஸ்ட் பண்ணி எங்களுடைய செல்வகுமார் வலைதளத்தில் கமெண்ட் அடிக்கிறாங்கன்னுட்டு கேஸ் போட்டு நடுராத்திரியெல்லாம் பத்து கேஸு அவங்கள கூட்டிகிட்டு போகிறதெல்லாம்.
மோகன்ஜி
இதே நாங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கந்தர் சஷ்டிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அவங்க மேலே இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க?
யூடியூப் ரூட்டர்ஸ் நடராஜரை கேவலைப்படுத்தியவர், அவர் மேலே என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அவர்களுடைய மாண்புமிகு ஆ ராசா அவர்கள் அவர்கள் இந்துக்களை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படி பேசியிருக்காங்க, நிறைய பேர் அவங்க இதுலேருந்தே. அதில் இப்போ அடுத்து இப்போவே லேட்டஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்கள் அந்த இதில் திருப்பி பழைய மாதிரி என்னமோ மிரட்டுறாரு, நாங்கள் அதை திருப்பி கையில் எடுப்போம் அப்படின்னுட்டு. யாரை மிரட்டு பார்க்க? அதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு பையனோட பூனலை அறுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு விடுங்க அந்த மலம் கலந்த குடிநீர், அதுக்கு இவங்க என்ன அது அதை விட ஃபஸ்ட்டு டி ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட் காமிக்க முடியுமா ஒரு ஹியூமன் பீயிங் மேலே? அதில் இவங்க என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அதில்? ஸோ இவங்களுக்கு வந்து தேவையானதுன்றது இதுதான். இவங்களுக்கு வந்து வேண்டாத அந்த பழனியை பற்றி பேசியவரை அரெஸ்ட் பண்ண அரசு செய்ய தெரிந்த இந்த அரசிற்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் இவ்வளோ பேர் மேலே. அதில் ஏன் ஒரு ஃபாதர் வந்து எவ்வளோ அசிங்கமாக பேசியிருக்கார் அதில், ஆ அதெல்லாம் என்ன பண்ணாங்க?
கோயம்புத்தூர்.
அதுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு ஏற்கனவே அதில். ஸோ ஆட்சியை அதிகாரத்தையும் கையில் வைத்து கொண்டு இவர்கள் வேண்டாதவர்களை, இப்போ சவுக்கு சங்கர்து நேத்தி வெளில வந்திருக்கார் அவர்தில். சி எல்லாத்தையும் கையில் அதிகாரமும் ஆட்சியும் போலீஸும் இருக்கிறது என்பதற்காக யார் மேலே வேணால் குண்டாஸ் போடுறது, இதெல்லாம் காமிக்கிறது தெரியறதே இவங்க எப்படி இருக்காங்க. ஸோ சனாதனத்தை காப்பாற்ற போகிறோன்னு இவங்க முருகருக்கு அப்புறமாக இது நாங்கள் நம்பணும் அதை மாநாடு.
இப்போ அதை நீங்க நம்ப நம்பல, ஓகே, எதிர் ஐடியாலஜி இருக்கிறதுனால நீங்க நம்பல. ஆனா இதே சிதம்பரம் கோயில் நடராஜருக்கு நடராஜருக்கு சொந்தமான நிலங்களை தீட்சிதர்கள் வித்துட்டதா ஒரு குற்றச்சாட்டை தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு, அறநிலையத்துறை வச்சிருக்கு. இப்போ நாம் பாஜக ஏன் அது அந்த விஷயத்துல குரல் கொடுக்கல?
ஏ இப்போ இருங்க இருங்க இவர் நேற்று முந்தா நேற்று என்னமோ கன்வீனர் ஹெச்ராஜ் அவர்கள் அதை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டாரு.
அறநிலையத்துறை தானே அதுக்கு கொடுக்கும்.
அதை பற்றி அடுத்து நான் சொல்ல வரது அதுவும் ஒரு அப்பட்டமான பொய். நாங்கள் அவர் மேலே அந்த அருண் நட்ராஜன் என்ற அறநிலையத்துறை வக்கீல் அவர்கள் எப்படி கோர்ட்டில் வந்து அந்த மாதிரி சொன்னார். ஏன்னா இதில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க, இருந்தாலும் எங்களோட எக்ஸ்பர்ட்னு எடுத்துக்கலாம் டிஆர் ரமேஷ் அவர்கள் ரொம்ப கிளியராக, சந்திரசேகர் அந்த வக்கீல் அவரும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கார், இது அப்பட்டமான பொய். இப்போ அந்த அருண் நட்ராஜன் அவர்கள் ஸ்வோன் அஃபிடவிட் விற்கவே இல்லை.
தீட்சிதர்கள் நில நிலங்களை விற்கவே இல்லை.
அது எப்படி நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அவங்களே நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அது ஸ்பெஷல் தாசில்தார் கீழே தான் இருக்குது ஃபுல்லாகவே. அவங்க அந்த டைம்லேருந்து எந்த டைம்லேயுமே அவங்க தீட்சிதர்கிட்ட இதை ஹேண்ட் ஓவர் பண்ணலை. அண்ட் அந்த நிலத்தை வந்து ரெஜி ரெஜிஸ்டர் பண்ணுறதே தடை இருக்குது அதில். ஸோ அப்படி இருக்கும் ஐயா இன்னொன்று நான் கேட்குறேன், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், இந்த தீட்சிதர் சிதம்பரம் கோயிலை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து திரும்பி சி சித தீட்சிதர்கள் வசம் சென்ற பின் அவர்கள் என்னென்ன தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் தீட்சிதர்களுக்கு?
என்ன தொல்லை கொடுத்தாங்க?
ஆ நீங்கள் ஜேர்னலிஸ்டா இருக்கீங்களா?
என்ன தொல்லை கொடுத்தாங்க? ஜேர்னலிஸ்ட் தான், ஜேர்னலிஸ்ட் தான்.
ஆ, அவங்க இது வரைக்கும் ப தீட்சிதர்கள் மேலே கேஸ் போட்டு திருப்பி எடுக்கிறது, இங்கே மேலே விடலை யாரையும்.
இது தீட்சிதர்களுக்குள்ள சண்டை வராம அவங்க கேஸ் போட்டாங்களா? அவங்களுக்குள்ள சண்டை வந்து தானே போட்டிருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு ஒரு தனியாக ஒரு ஆள், அதுதானே இவங்க எப்போவுமே ஒரு கோயிலை எடுக்கும் பொழுது அதில் ரெண்டு பேர் பிரிவுக்குள்ள இவங்களே சண்டையை மூட்டி விட்டு டேக் ஓவர், அதுதான் அவங்களோட மோடஸ் ஆப்பரண்டியே. எங்களுக்கு இந்த துறை இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். இந்த தீட்சிதர்களை ஏன் அந்த குழந்தைங்களை இதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போய் எப்படி அவங்க டெஸ்டிங் பண்ணாங்க? அதுவே இல்லீகல் இல்லையா? அதுவே தப்பு இல்லையா? இவங்க பண்ணது யோக்கியமா? இவங்க தீட்சிதர்களை எப்படி பழிவாங்கலைன்றது எனக்கு புரியவே இல்லை. நான் உங்களுக்கு வேணா ஒரு கன்சாலிடேட்டட் பேப்பர்ஸை கொடுத்துட்றேன். இந்த அரசாங்கம் தீட்சிதர்கள் மேல் வன்மம் கொண்டு அவர்களை எப்படியெல்லாம் தொல்லைப்படுத்தலாம், இந்த கோயிலை திருப்பி என்னென்ன செய்து அதை எடுத்துக்கொள்ளலாம் தங்கள் வசம். அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஐசோர் மாதிரி இருக்கு அவங்களுக்கு. தீட்சிதர்கள் டினாமினேஷன் சுப்ரீம் கோர்ட்ல மூன்றாவது முறை ஜெயித்து அவர்கள் வசம் சென்று விட்டது. அதை இவங்களால பொறுக்க முடியல இவங்களால. அதனால இது இருந்து அது என்ன இவங்களுக்கு அப்படி உறுத்தல்? ஒண்ணு நான் கேட்கிறேன், எல்லா கோயிலும் இவங்க கிட்ட இருக்கு. ம், தீட்சிதர்களோடது பக்காவா இதே கோயில் நான் அதுவும் கேட்கிறேன், இதே அன்னைக்கு ரெண்டாயிரம் கோயிலை இது பண்ணிட்டு என்ன வருமானம் கேட்டதுனால இவங்க சொல்லியிருக்காங்க. அருண் நட்ராஜன் அவர்கள் இதற்கு ஸ்வோன் அஃபிடவிட் கோர்ட்டில் கொடுக்கணும் சொல்லியிருக்கீங்க இல்லையா? ரெண்டாயிரம் நான் சும்மா குருட்டாம்போக்கில் இதை வித்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்ற கேஸ் இல்லை இது.
ம்
அவரே அப்போ முதல்ல அவங்க தான் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க தீட்சிதரை, இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நிஜமாவே. அண்ட் பானுமதி மேடம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்களே இதை மூவாயிரத்தி சொச்சம்னுட்டு.
ம்
அப்போவே அப்போ அவங்க விற்கலன்னு தானே அர்த்தம். அண்ட் இது அவங்க கண்ட்ரோல்ல, ஸ்பெஷல் தாசில்தார் கண்ட்ரோல்ல தானே இருக்கு. என்றைக்குமே இது தீட்சிதர்கள் வசம் வரவில்லையே கணக்கை காட்டுறதுக்கு. அவங்க தானே அட்மினிஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்பெஷல் தாசில்தார் தானே. அப்புறம் எப்படி பொறுப்பே இல்லாம? இப்போ எனக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், எனக்கு வந்து இந்த வார்டு தான் பொறுப்பு. எனக்கு என்னுடைய காலத்திற்கு முன்னாடி ஏதாவது தவறு நடந்தால் நான் பொறுப்பாக முடியுமா?
ஆ முடியும்.
கவுன்சிலரா நான் இருக்கேன், என் டைம்ல என்ன தப்பு நடந்ததோ அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள். என்னிடம் பொறுப்பையே கொடுக்காமல், இல்லை இப்ப நான் கவுன்சிலரா இருக்கச்ச, இல்ல ஸ்பெஷல் ஆஃபீஸர் கவுன்ஸ் கார்பரேஷன் எலெக்ஷனே இல்லாத சமயம் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரோ கார்பரேஷன் தனியாக தான் அதிகாரிகள் மூலம் நடந்தது. அப்போ நடந்த குற்றச்சாட்டுக்கு இப்போ இல்லாத ஒருத்தர் அதுக்கு இது பண்ண முடியுமா? ரைட்டிங்லயே ரெக்கார்ட்லயே இருக்கு இல்லைன்னுட்டு. அப்படி இருக்கச்ச சிதம்பர தீட்சிதர்களின் மீது வன்மம் கொண்டு இவர்கள் ஆக்ஷன் எடுத்துட்டு வரவங்க இந்த வித்திருந்தாங்கன்னா சும்மா விட்டுருப்பாங்களா இத்தனை நேரம்? சார் ஸ்வோன் அஃபிடவிட்ல கொடுக்கட்டும். We are going to court, we will challenge this, we will drag this Arun Natarajan to court on this.
இப்போது தமிழ்நாடு பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மெம்பர்ஷிப் ட்ரைவ், ஒரு கோடி பேரை வந்து நம்ம உறுப்பினராக கொண்டு வரணும். அந்த விஷயம் எப்படி எப்படி போயிட்டு இருக்கு?
போயிட்டு இருக்கு.
ஒரு கோடி சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
நிச் மனது வைத்தால் எல்லாமே சாத்தியம். ஏன்னா தாமரை மலரவே மலராது. BJP என்ன கட்சி இங்கே எங்கே இருக்கா அப்படின்லாம் கேட்டவங்கள்லாம் இன்னைக்கு தினம் எங்கள் கட்சியை பற்றி தானே பேசுகிறாங்க. வளர்ந்துட்டோன்னு இருக்குல்ல.
ம்.
ஸோ வளர்ந்துட்டு வர கட்சி எப்படி இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எவ்வளோ இடத்துல ரெண்டாவது வந்தோம், அண்ணா டிஎம்கே டெபாசிட் போச்சு, இதெல்லாம் கனவுல கூட நினச்சோமா இந்த மாதிரிலாம் நடக்கும்னுட்டு? இரண்டு வருடம் மூன்று வருடம் முன்னாடி அண்ணா டிஎம்கே வேண்டான்னு தூக்கி போட்ட சீட்டை வாங்கிக்கிற கட்சியாக இருந்தோமா? இல்லையே, தனியாக நின்று நாங்களே அலையன்ஸ் பண்ணி இன்றைக்கு எதிர்கட்சி என்ற நிலைமை டி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சிம்ம சொப்பனமாக நாங்கள் தானே இருக்கிறோம் அதில். ஸோ நிச்சயமாக வரவேற்பே நான் சொல்கிறேன். இதோ என்னுடைய மெம்பர்ஷிப் ஃபார்ம் இருக்குதோ, நான் வச்சிட்ருக்கிறது. நான் பூத்துக்கு இருபத்தஞ்சு பேர் நிச்சயம் பண்ணணும்.
நம்ம இடத்துல பண்ணிட முடியும். தமிழ்நாடு ஃபுல்லா
இங்கே இல்லை, let me tell you, நான் வந்து இந்த வார்டு உறுப்பினராக இருந்தாலும் நான் இருக்கிறது தௌசண்ட் லைட்ஸ், ஆயிரம் விளக்கு தொகுதி எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதில் அனாயாசமாக என்னால் முடிந்தது.
எவ்வளோ எவ்வளோ பேர்?
என்னோட பூத்தில் இருபத்தஞ்சு முடிச்சாச்சு. நான் முப்பத்தி மூணு பேரை போட்டிருக்கேன் நான் என்னோட பூத்தில்.
ம்.
இன்னும் இருக்குது டைமு.
ம்.
அது இல்லாமல் ஆயிரம் விளக்கு அசம்பிளி தொகுதிக்கு ஐம்பது பேரை இருபத்தஞ்சு பேரை போடணும். நான் அதையும் கிராஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் இரநூறு பேருக்கு மேலே போட்டிருக்காங்க அதில்.
ம்.
ஸோ கண்டிப்பாக நான் எங்கள் இலக்கு, நாங்கள் மூன்று படி அரிசிக்கு சொன்னாங்க இல்லையா அண்ணாதுரை அந்த காலத்தில், அதை அதை விட இது வந்து கம்பேரிட்டிவ்லி இது வந்து ஒரு ரோசி பிக்சர்.
ஆமா. எப்படி சொல்றீங்க?
எங்களுடைய இலக்கு எங்களுடைய இலக்கு ஒரு கோடி
இல்ல, அந்த இலக்கு சாத்தியமே இல்லை. அதே மாதிரிதான் இந்த இலக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க சாத்தியம் இல்லைன்னாங்க, பட் நாங்கள் இன்னைக்கு அதை தொட்டு பிடிக்கும் நிலையில் இருக்கிறோம். அதுக்கு தான் இந்த வளர்ச்சி, பாஜகவின் வளர்ச்சி என்று நான் சொன்னது இந்த எக்ஸாம்பிள் தான் இதுக்கு.
இவ்வளவு நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.